செமிஃபைனலுக்கான toss time Keeranur versus Orathanadu.
Toss win by Orathanadu.
Toss win Orathanadu.
Keeranur அணியிலிருந்து ஒருவரும் Orathanadu அணியிலிருந்து ஒருவரும் கமிட்டி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Final match Orathanadu versus Keeranur. இந்த மேட்ச் எட்டு ஓவர். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக பிரசாந்த் ஸ்ட்ரைக்லையும் நான் ஸ்ட்ரைக்கில் ராஜ்கமல் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். போட்டு ஸ்டார்ட் பண்ண திவாகர் லாங்கானில் ஒரு ஃபீல்டரையும் ஸ்கொயர் லெக்கில் ஒரு ஃபீல்டரையும் வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே டிஃபென்ஸ் மைண்ட் செட்டு போயிருக்காரு. எட்டு ஓவர் மேட்ச், அதன் காரணமாக டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு திவா.
அருமையாக வீசப்பட்ட பந்து, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
அவரோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் நவீன் இருக்காரு, நல்ல ஃபீல்டர், கேட்சை ட்ராப் பண்ண மாட்டார்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து, கேட்ச்.
நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. எந்த ரன்னையும் பதிவு பண்ணாமல் பிரசாந்த் அவரோட விக்கெட்டை இங்கே பிடிச்சிட்டாங்க.
கீரனூர் அணியினர் தனது முதல் விக்கெட்டை இழக்கின்றனர்.
பேட்ஸ்மேனா தமிழ் பாலோட தேர்ட் ஒன் ஒரு லோ புல் டேஸான பாலாக அடிச்சிருக்காரு. ஸ்கொயர் லெக்கில் அந்த சவுத்தில் பட்டா ஓடி தான் எடுப்பாங்க. ஃபீல்டரால் ஸ்டாப் பண்ண முடியல.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து, நான்கு ஓட்டங்கள்.
டிவைட் ஆகி போனதை சரியாக கணிக்க முடியலன்னு நினைக்கிறேன். மீட் பண்ண ஃபஸ்ட்டு பால்லே ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு தமிழ். பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை ஒரு ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு திவாகர்.
அருமையாக வீசப்பட்ட பந்து,
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை சப்போர்ட் பண்ணி போய் லாங் ஆனில் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டரெல்லாம் தாண்டி போயிடுச்சு. இந்த மாதிரி முன்னாடி நிறைய சாட்டு ஆடுவார், இப்போ ஆடி இருக்காரு தமிழ் ரொம்ப நாள் கழிச்சு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து, ஆறு.
ஃபஸ்ட்டு பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை சுற்றிக்கு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. பால் செம்ம பாஸாக போய்க்கிருக்கு, பவுண்டரி போயிடுச்சு. தமிழ் கடைசியாக ஒரு பதினாலு ரன்னை கொண்டு வந்திருக்காரு குயிக்கராக.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து, நான்கு ஓட்டங்கள்.
ஸோ இதோட முதல் ஓவர் முடிவுக்கு வருது. முதல் ஓவருக்கு பதினாலு அடிச்சிருக்காங்க.
ஒரு ஓவர் முடிவற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை பதினான்கு, ஒரு விக்கெட் இழப்பிற்கு.
அவர் அடித்த ரன் தான் முதல் ஓவருக்கு வந்திருக்கு. ரெண்டாவது ஓவர் போட கமல் ஸ்ட்ரைக்கில் batsman Raj Kamal, Kamal to Kamal. First one first பாலே அடிச்சிருக்காரு. அந்த செவுத்தில் பட்டா கிராண்டட் டூவா உள்ளே போயிருக்கு. அம்பேர் செக் பண்ணி கொடுப்பாங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து,
அவரோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. ராஜ்கமல் பேட்லேருந்து வர்ற ஃபஸ்ட்டு ஹியூஜ் இந்த மேட்ச்சில்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து, ஆறு ஓட்டங்கள்.
எஸ், மிகப்பெரிய ஆறு. தமிழை போலவே ராஜ்கமலும் ஒரு சிக்ஸ் அடித்து இந்த கிரவுண்டுக்கு செட் ஆகிட்டாங்க இந்த மேட்ச்சுக்கு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை வெயிட் பண்ணி அடித்தார். ஃபுல் ஷாட்டு போயிருக்காரு. அம்பேர் செக் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆறா கிராண்டட் டூவானா பவுண்ட்ரி சொல்லியிருக்காங்க. டேரெக்டாக உள்ளே போகிற காரணத்தினால. அவரோட ஃபோர்த் ஒன் இந்த முறை சூப்பராக அடிச்சிருக்காரு. பாயிண்டில் ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரி.
மீண்டும் ஒரு சிறப்பான அடி.
அவரோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை குயிக்கரான டெலிவரி ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. அங்கே ஸ்கொயர் லெக்கில் ஃபீல்டர் இருக்கார் நவீன். நல்லா ஸ்டாப் போகிறேன்.
அருமையாக அடிக்கப்பட்ட
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சப்போர்ட் பண்ணி போனார். தெளிவான மீட் இல்லை. அங்கே ஃபீல்டர் பால் குத்தி டிவேட் ஆயிடுச்சு. அமர் விரட்டி போய்க்கிருக்காரு. கண்டிப்பாக ரெண்டு ரன் ஓட ட்ரை பண்ணுவாங்க.
இங்கே ஒரு சிறிய தடுமாற்றம்.
கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க ரெண்டு ரன். ஓவருக்கு முப்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க. போன பால் நோ பால் போயிருக்கு. அதில் பைஸில் வேறு நாலு ரன். மொத்தமாக போன பால் பால் எதுவும் போடாமல் அஞ்சு ரன். ஃப்ரீ ஹிட் பாலை சேவ் பண்ணிட்டாரு கிருப்பா. Dot ball.
நல்ல ஒரு
Next one இந்த முறை அடிச்சிருக்காரு ஸ்கொயர் லெக்கில். இதையும் ரெண்டாம் மாற்ற ட்ரை பண்ணுறாங்களான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் ஸ்லோவாக தான் வந்தார். ரெண்டு அலோவ் பண்ணுற மைண்ட் செட்டில் வந்திருப்பான்னு நினைக்கிறேன்.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து,
ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் Dot ball கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கேட்சுக்கான சான்ஸ் இருந்துச்சு, மிஸ் பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் செட்டில் ஆன பேட்ஸ்மேனுக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் நழுவிட.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பிகைன் த ஸ்டம்பில் அங்கே கேட்சை பிடிக்க முடியாது, பவுண்டரி போயிடுச்சு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் தெளிவான ஃபீல்ட் செட்டப், ஃபீல்டர் நல்லா ஃபீலிங். இந்த பால் ஒரு ரன். எக்ஸலண்டான த்ரோ, டேரக்டாகவே அடிச்சிருக்காரு.
அருமையாக ஸ்ட்ரைட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
நாலாவது ஒரு படா ஃபர்ஸ்ட் ஓவர் பட்டா திவாகர். மூணு ஓவருக்கு நாற்பத்தி அஞ்சு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் பாலே திருப்பி மட்டும் விட்டார், கேப்பில் போயிருக்கு. இது கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும். பவுண்ட்ரி.
அருமையாக அடிக்க
போன பால் ஒரு சிங்கிள். இப்போ ஸ்ட்ரைக்கில் தமிழ். இந்த முறை தூக்கி விட்டுருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
கிராண்டட் செக் பண்ணி கொடுப்பாங்க, டபுள் நினைக்கிறேன்.
அம்பையர் சிக்னல்.
போன பால் அது பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. நல்ல ஸ்டாப், டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. வெங் பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
அங்கே விஸ்வா இருக்காரு, தாண்டி போயிடுச்சு ஆறு.
ஆறு ஓட்டங்கள். சிறப்பானது ஒரு
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சுவிட்சுக்கு திரும்பினாரு, உடம்பா போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த ஓவரில் வர இரண்டாவது டாட் பால்.
அருமையாக வீசப்பட்ட பந்து
நாலு ஓவருக்கு அறுபது அடிச்சிருக்காங்க கீரனூர். நாலு ஓவருக்கு அறுபது. அஞ்சாவது ஓவர் போட விக்கி. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக ஆடிருக்காரு. ஃபிளிக்கு மாதிரி அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிடுச்சு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஆறு ஓட்டங்கள்.
கிளாசிக்காக இருந்துச்சு பார்க்கவே. ஃபர்ஸ்ட் பால்ல இந்த ஓவரில் ஒரு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு ராஜ்கமல்.
சிறப்பானது ஒரு அடி.
அவரோட செகண்ட் ஒன் உடச்சு போட்ட பாலை கொன்னுட்டாரு.
மீண்டும் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
இதுவும் ஆறு. பேக் டு பேக் ரெண்டு சிக்ஸ் ராஜ்கமல் பேட்டில் இருந்து வந்திருக்கு. அவரோட தேர்ட் ஒன் ஹார்ட்டி சிக்ஸை பதிவு பண்ணுறாருன்னு பார்க்கலாம். ஓட்டச்சு போட்ட பால் அடிச்சிருக்காரு. அங்கே கேப்பில் போயிருக்கு. இதுவும் ஆறா பவுண்ட்ரியான்னு பார்த்தா பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க.
மீண்டும் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்கு ஓட்டங்கள்.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே பாலுக்கு வந்துடுறான்னு பார்த்தா மிஸ் பண்ணிட்டாரு. இது வரைக்கும் நல்லா அடிக்கிறக்க பேட்ஸ்மேனுக்கு லைஃப் கொடுக்குறாங்க.
அருமையானது ஒரு அடி. கேட்ச் நழுவிடப்படுகிறது.
கண்டிப்பாக டேஞ்சரஸாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அவரோட ஃபிஃப்த் ஒன் ஃபுல் டாஸ் பாலாக நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. Back to back back to back கடைசி ரெண்டு பாலில் ரெண்டு சிங்கிள்.
straight திசையில் அடிக்கப்பட்ட பந்து ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
லாஸ்ட் ஒன் மோர் உடச்சு போட்ட பால அகைன் ஒரு ஆறு. ராஜ்கமல் பேட்டில் இருந்து
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு ஓட்டங்கள்.
இந்த ஓவரில் ரெண்டு சிக்ஸ் பதிவு பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன் ராஜ்கமல். நம்மளோட ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டி ராஜ்கமல் பேட்டில் இருந்து வந்திருக்கு.
அணியின் எண்ணிக்கை எண்பத்து நான்கு, ஒரு விக்கெட் இழப்பிற்கு.
அஞ்சு ஓவருக்கு எண்பத்தி நாலு. ஆறாவது ஓவர் போட கிருபா ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே கேப்பில் போகும்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் மெனக்கட்டா கேட்சை பிடிக்கலாம், அங்கே மிஸ் பண்ணிட்டாங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகும் இல்லை.
இந்த பால் ஒரு ரன். போன பால் ஒரு சிங்கிள் போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் பிகைன் இந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. டாட் பால். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆவாங்க. நல்லா ஃபீலிங், ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கிளாசிக்காக லாங் ஆஃபில் ஆறு ஆடு பார்த்தா எஸ் கிளியர் பண்ணியிருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
ராஜ்கமல் பேட்டில் இருந்து வர அனதர் ஒன் ஆறு.
Last one more. இந்த முறை அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் குயிக்கராக போய்க்கிட்டு இருக்கு பால்.
ஸ்ட்ரெயிட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து
நல்ல ஃபீல்டிங். ஒரு ரனோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது.
ஒரு ஓட்டம் மட்டுமே.
ஆறு ஓவருக்கு தொண்ணூற்றி நாலு அடிச்சிருக்காங்க கீரனூர். ஏழாவது ஓவர் பட Kamal, variation bowler. First one first பாலே அடிச்சிருக்காரு. அங்கே கேப்பில் போயிருக்கு. நவீன் இருக்கார் ஃபீல்டர். நல்லா ஸ்டாப், ஒரு ரன்.
அருமையாக
அவரோட செகண்ட் ஒன். இந்த முறை சுவிட்சுக்கு திரும்பி சூப்பராக ஆடி இருக்காரு. ஆளே இல்லை. கீரனூர் பக்கமாக அந்த டீமேட்ஸ் இருந்த பக்கமாக ஒரு ஆறு அடிச்சிருக்காரு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
போன பால் சிக்ஸோட நூறு ரன்னை கடக்கிறாங்க கீரனூர். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சப்போர்ட் பண்ணி போனார். முன்னாடியே குத்தி தான் வந்துச்சு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கமல்.
அருமையாக
நெக்ஸ்ட் ஒன் அகைன் சுவிட்சுக்கிட்டு இந்த முறை நேருக்கு நேர் பவுலர் கைக்கே போயிருக்கு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கமல். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் ஆட பார்த்தாரு. அகைன் ஒரு டாட் பால்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
கன்சியூட்டாக மூணு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு Kamal. Last one more step out பண்ணி போய் ஒரு புல் ஷாட்டு போயிருக்காரு.
லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
மிகப்பெரிய ஆறு ஸ்கொயர் லேக்கில் அடிச்சிருக்காரு. ஸோ இந்த ஓவரில் கடைசி பாலை சிக்ஸோட முடிச்சிருக்காங்க.
சிறப்பானதோர் அடி.
ஏழு ஓவருக்கு நூற்றி ஏழு அடிச்சிருக்காங்க கீரனூர். ஒவ்வொரு ஓவருக்கும் பதினஞ்சு ரன் ரேட்டை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. லாஸ்ட் ஓவர் போட விஸ்வா. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. இந்த ஓவர்லையும் ஆறோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க கீரனூர்.
லெக் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா பவுலர் சாரி கீப்பர் போயிருக்காரு. நல்ல டேக்கன்.
விக்கெட்.
கிட்டத்தட்ட எழுபது ரன்னு கிட்ட பதிவு பண்ணி தன்னோட விக்கெட்டை பறி கொடுத்து வெளில போகிறாரு ராஜ்கமல். நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் பிரசன்னா. லாங் ஆனில் ஃபீல்டர் கையில் தான் போகும். இந்த பால் ஒரு ரன்.
அருமையாக ஸ்ட்ரெயிட் திசையில் அடிக்கப்பட்ட
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி வந்து வந்துருவாங்க. இந்த பால் ஒரு ரன். ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே பாயிண்டில் பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி பார்ப்பாங்க. ஜனா விரட்டி போனார். ஸ்டாப் பண்ண முடியல பவுண்டரி.
திசையில் அடிக்கப்பட்ட பந்து
ஃபஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற பந்து ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். கேப்பில் போயிருக்கு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி வந்துருக்காரு. ரெண்டு ரன் ஓட ட்ரை பண்ணுறாங்க.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து
அம்பேஸ் கால் விக்கெட் கொடுத்துருக்காங்க.
ரன் அவுட்.
ஸோ இந்த விக்கெட்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது. எட்டு ஓவருக்கு நூற்றி இருபது அடிச்சிருக்காங்க கீரனூர். நூற்றி இருபத்தி ஒன்று டார்கெட் ஃப்ரம் ஒரத்தநாடு.
நூற்றி இருபத்தி ஒரு ரன்கள்.
நூற்றி இருபத்தி ஒன்று டார்கெட்டை சேஸ் பண்ணா ஓப்பனிங் பேட்ஸ் பண்ணால் ஸ்ட்ரைக்கில் விஸ்வா, நான் ஸ்ட்ரைக்கில் ஜனா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பிரசன்னா. ஃபஸ்ட்டு பவர் பிளேயோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. ஸ்கொயர் லெக்கில் அந்த உள்ளே போனால் கிராண்டட் டூவா பவுண்ட்ரியா அம்பேர் செக் பண்ணி கொடுப்பாங்க. கிராண்டட் டூ. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை கிளாசிக்காக அடிச்சிருக்காரு. விஸ்வா பேட்ல இருந்து ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணியிருக்கு. முதல் ரெண்டு பால் ஆறு ரன்னை கொண்டு வந்திருக்காரு. பாலோட தேர்ட் ஒன் அகைன் இந்த முறை கவர்ஸில் அடிச்சிருக்காரு. அங்கே நீலமணியை வச்சாங்க.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
ஸ்டாப் பண்ண முடியலன்னு நினைக்கிறேன். பவுண்டரி போயிடுச்சு.
நான்கு.
பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரி விஸ்வா பேட்டில் இருந்து.
பாலோட ஃபோர்த் ஒன் அகைன் ஒயிட்டு கோட்டை வரசி போட்டார். இந்த மாதிரி மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. வேந்தன் பாலுக்கு போயிடறாரான்னு பார்த்தா போட்டாங்க. ரெண்டு ரன்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து சிறப்பான
நல்ல ஸ்டாப். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கவர்ஸில் அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. பால் குத்தி இந்த பக்கமாக போச்சு. அதை பயன்படுத்தி ரெண்டு ரன் கண்டிப்பாக ஓடிடுவாங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து இரண்டு ஓட்டங்கள்.
இந்த பால் ரெண்டு ரன். ஃபஸ்ட்டு பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை தட்டி விட்டு ஓடி இருக்காரு. அங்கே இன்ஃபன்ட் ஃபீல்டர் இருந்தார். அந்த எண்ணில் அடித்து பார்ப்பாங்க. ஒரு ரன்னோட ஸ்டாப் இருக்காங்க. இந்த ஒரு ரன்னோட முதல் ஓவர் முடிவுக்கு வருது.
ஒரு ஓவரின் முடிவற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை பதினைந்து.
எட்டு ஓவர் பதினஞ்சு ரெக்யூர் ரன் ரேட் தேவை அப்படிங்கிற மேலே முதல் ஓவருக்கு தேவையான ரன்னை கொண்டு வந்துட்டாங்க ஒரத்தநாடு. செகண்ட் பவர் பிளே உட்பட நீலமணி ஃபர்ஸ்ட் பாலே லாங் ஆனில் அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக கிளியர் பண்ணும். கமிட்டி கோட்டையெல்லாம் தாண்டி போய் விழுந்திருக்கு.
அருமையாக ஸ்ட்ரெயிட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து ஆறு ஓட்டங்கள்.
இந்த ஓவரில் முதல் பாலே ஆறோட ஸ்டார்ட் பண்ணுறாரு விஸ்வா. செகண்ட் ஒன் இந்த முறை ஸ்கொயர் லெக்கில் பாலை திருப்பி விட்டுருக்காரு. கண்டிப்பாக பவுண்டரி போகும். பவர் பிளே அதன் காரணமாக அங்கே ஆளே இல்லை.
திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கு ஓட்டங்கள்.
தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு விஸ்வா.
விஸ்வா தனது அணிக்காக
அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை லாங் ஆனில் அடிச்சிருக்காரு. அங்கே வேந்தன் பாலுக்கு போயிடறான்னு பார்க்கலாம்.
ஸ்ட்ரைட் திசையில் அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
விரட்டி பார்க்குறாரு. ஸ்டாப் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். எக்ஸலண்டான ஃபீல்டிங் பட் ரெண்டு ரன் ஓடி எடுத்துட்டாங்க.
நல்லதொரு தடுப்பு பணி.
பாலோட ஃபோர்த் ஒன் டாட் பால் கொடுத்துருக்காங்க.
அருமையாக வீசப்பட்ட
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை லாங் ஆனில் அடிச்சிருக்காரு. அலட்சியமாக அடிக்கப்பட்ட பவுண்ட்ரின்னு நினைக்கிறேன்.
ஸ்ட்ரைட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
பவுண்ட்ரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தட்டி விட்டு ஓடி இருக்காரு. கேப்பில் ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா பிங்கோ விரட்டி போயிருக்காரு. நல்ல ஸ்டாப். இந்த பால் ஒரு ரன்னோட இரண்டாவது பவர் பிளே ஓவர் முடிவுக்கு வருது.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட
ரெண்டு பவர் பிளேயரும் அவங்களுக்கு ஃபேவராக யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
அவங்களுக்கு தேவையான ரன்னை கொண்டு வந்துட்டாங்க ஒரத்தநாடு. ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க. ஒரு பட அகைன் பிரச்சனா அவரோட ஸ்பெல் கம்ப்ளீட் ஆகும். இந்த ஓவரை கம்ப்ளீட் பண்ணால் ஃபர்ஸ்ட் ஒன் தட்டி விட பார்த்தாரு. கையில் பட்டு ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
நல்ல முறையில் வீச
செகண்ட் ஒன் இந்த முறை ஒரு ஷார்ட் பவுன்ஸ் அட்டாக் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பிரசன்னா. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை இன்சைட் எட்ஜில் விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு பிரசன்னா.
போல்
பேட்ஸ்மனா அமர் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே இன்பன் கையில் தான் போயிருக்கு. ஸ்டாப் பண்ணிட்டார் பாலை. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பிரசன்னா.
நல்லது ஒரு தடுப்பு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே விஜய் இருந்தார். கையில் போட்டு ட்ராப் ஆயிருக்கு. ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் அமருக்கு லைஃப் கொடுத்துருக்காங்க ஒரு ரன்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் நழுவிடப்படுகிறது.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே இன்பன் கையில் போயிருக்கு. எடுத்து டேரக்ட் ஹீட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும். பேக்கப்புக்கு பிங்கோ இருந்தார். இந்த பால் ஒரு ரன்னோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வருது.
ஸ்ட்ரைட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து ஒரு
ஓவருக்கு முப்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க. இந்த ஓவரை எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துருக்காரு. மூணாவது பவர் பிளே ஓவரை பிரசன்னா மூணு ரன்னுக்கு போட்டிருக்காரு. ஓவர் பட வேந்தன் ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கு திரும்பாரு. உடம்புல தான் பட்டிருக்கு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு இந்த ஓவரை.
அருமையாக வீசப்பட்ட பந்து
செகண்ட் ஒன் இந்த முறை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. இன்பன் விரட்டி போய்க்கிருக்காரு. எக்ஸலண்டான ஸ்டாப். நல்ல ஃபீல்டிங் அப்பட் ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க இந்த பாலில்.
அங்கே ஒரு சிறப்பான தடுப்பு பணி. இரண்டு ஓட்டங்கள் மட்டுமே.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. தெளிவான மீட்டில் வேந்தனே விரட்டி பார்க்குறாரு. ரெண்டு ரன் ஓட முடியுமான்னு பார்த்தா நல்ல ஃபீல்டிங் அப்பட் பாலை போட்டு அவரே குயிக்கராக போயிட்டார்.
திசையில் அடிக்கப்பட்ட பந்து
வித் ஒன் போன பால் ஒரு ஒயிட். இந்த முறை பிரசன்னா இருக்காரு. டேரக்ட் கிட்டாக இருந்தால் விக்கெட்டான்னு பார்க்கும்போது பின்னாடி ராஜ்கமல் போயிருக்காரு பேக்கப்புக்கு. இந்த பால் ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் விரட்டி வந்துருவார்னு நினைக்கிறேன். நீலமணி எஸ் வந்துட்டாங்க. இந்த பால் வரன். போன ஓவரில் பிரசன்னாவை தொடர்ந்து இந்த ஓவரில் வேந்தன் வித்தவுட் பவுண்டரிஸ்லாம் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு.
நான்கு ஓவர்கள் முடிவற்ற நிலையில் அணி
நாலு ஓவருக்கு நாற்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க. அஞ்சாவது ஓவர் போட பிங்கோ ஃபுல் டாஸ் பாலை ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிட்டாரு.
அருமையாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
ஸ்கொயர் லெக்கில் மிகப்பெரிய ஆறு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அகைன் கேட்ச். இந்த முறை பிரசன்னா போயிருக்காரு. நல்ல டேக்கா, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து கேட்ச்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக குட்டி போன பால் ஒரு ஒயிடு போயிருக்கு. இந்த முறை சூப்பராக போட்டிருக்காரு. அப்படி ஏக்கரா அங்கே எல்என் அண்ட் நீலமணி விரட்டி பார்க்குறாங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து இரண்டு ஓட்டங்கள்.
ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல, அதன் காரணமாக ரெண்டு ரன் ஓட்டாங்க. இங்கே ஓவர் த்ரோவில் எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓட பார்ப்பாங்க. அங்கே விஜய் வந்தார். இந்த பால் மூணு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை உடம்புல தான் பட்டிருக்கு. குயிக்கராக ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆகாஷ் நல்லா ஸ்டாப்.
அருமையாக வீசப்பட்ட பந்து
போன பால் ஒரு ஒயிட். லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே பிரசன்னா ரெடியாக பாலுக்கு நின்னார். நல்ல ஸ்டாஃபாக வெளில போயிட்டு உள்ளே தூக்கி போட்டிருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஒரு ஓட்டங்கள் மட்டுமே
இந்த பால் ஒரு ரனோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது. ஓவருக்கு ஐம்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது பவுலராக நீலமணி அவரோட ஸ்பெல்லை கம்ப்ளீட் பண்ண வந்திருக்காரு.
வரலாம்.
ஃபர்ஸ்ட் பால்லே ஹியூஜ் ஒன், மிகப்பெரிய ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. குட்டி பேட்டில் இருந்து கெட்டியான ஆறு முதல் பால்லே.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
இதோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கவர்ஸில் அங்கே வேந்தன் பாலுக்கு வந்துடுவார்.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச்.
நல்ல டேக்கா, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. போன பால் ஆறு அடித்த பேட்ஸ்மேனை இந்த பாலில் பேட்ஸ்மேனா ஆகாஷ். இந்த முறை உடம்புல பட்டிருக்கு. ஒரு ரன் ஓட ட்ரை பண்ணுவாங்க. அங்கே பிரசன்னா பாலை எடுத்தாருன்னா அங்கே ட்ரை பண்ணி பார்ப்பாரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து ஒரு ஓட்டம் மட்டும்.
ஃபுட்பால் ஆடி பார்த்துருக்காரு. ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே விட்டு பிடிக்க பார்த்தா பவுண்ட்ரியான்னு பார்த்தா எஸ் அதுதான் நடந்திருக்கு.
அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை மறித்து கொடுத்துருக்காரு. ஸ்கொயர் லெக்கில் தாண்டி போயிடுச்சு.
திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
பிங்கோ நிற்கிறத பார்த்தா அது ஆறு. எஸ் அதுதான் நடந்திருக்கு. போன பால் பவுண்ட்ரினா இந்த பால் ஆறை பதிவு பண்ணியிருக்காரு விஸ்வா. ஆறாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை சூப்பராக அடிச்சிருக்காரு. எக்ஸ்ட்ரா கவரில் பவுண்ட்ரி போயிருமான்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி வரணும் விஜய். அவர் வர்றதுக்குள்ளே பால் போயிடுச்சு பவுண்ட்ரிக்கு. ஸோ எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கு ஓட்டங்கள்.
இந்த ஓவரை ஓவருக்கு எழுபத்தி எட்டு அடிச்சிருக்காங்க.
பன்னிரண்டு பந்துகளில் நாற்பத்தி மூன்று ரன்கள் அடித்தால் ஒரத்தநாடு அணியினர் வெற்றி பெறலாம்.
ரிமினி இருக்க ரெண்டு ஓவருக்கு நாற்பத்தி மூணு அடிக்கணும். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்த ஓவர் மேட்ச் ஓவர்.
அதை தடுத்து நிறுத்தினால் கீரனூர் அணியினர் வெற்றி பெறலாம்.
பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸான பாலை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே பிரசாந்த் நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
திசையில் அடிக்கப்பட்ட பந்து
ஃபர்ஸ்ட் பாலே பிரேக் த்ரோவோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு வேந்தன். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா நவீன். செகண்ட் ஒன் இந்த முறை மேட்லேயே தான் கிடக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் பாலை குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே பிங்கோ பாலுக்கு போயிடுறாருன்னு பார்க்கலாம். விரட்டி போனார், ஸ்டாப் பண்ணலை, பவுண்ட்ரி போயிடுச்சு.
லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆவாங்க. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. இது கேப்பில் போயிருக்கு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா நீலமணி குயிக்கராக வந்திருக்காரு. இந்த எண்ணில் அடிச்சு பார்ப்பாங்க. ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல. அதன் காரணமாக கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க.
லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து இரண்டு ஓட்டங்கள் மட்டுமே.
ரெண்டு ரன். அதே மாதிரி ராஜ்கமலை தொடர்ந்து இந்த மேட்ச்சில் விஸ்வா அவர் ஃபிஃப்டியை பதிவு பண்ணியிருக்காரு. Last one more reball. Full toss பாலாக அடிச்சிருக்காரு. பிரசன்னா பாலுக்கு போயிடறான்னு பார்த்தா நல்ல டேக்கன், நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு.
திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
ஸோ இதோட இந்த டோர்னமெண்ட்டில் நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் விஸ்வா அவரோட இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வருது. ஒர்த்தான ஒரு இன்னிங்ஸ். தண்ணி ஒரு ஆளாக ஒருத்த நாடுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு அடிக்க இருந்தார்.
ஓவர்.
லாஸ்ட் ஓவர் பட பிரசாந்த் ஆறு பாலுக்கு முப்பத்தி அஞ்சு. ஃபர்ஸ்ட் பால் எதிர்த்து அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டில் இன்பன் கையில் தான் போய் போயிருக்கோம். பவுண்டரியை ஸ்டாப் பண்ணாலே போதும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருப்பாங்க.
அருமையான ஸ்ட்ரெயிட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
இந்த பால் ஒரு ரன். அவரோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காங்க. இதுவும் ஒரு ரனுக்கான சான்ஸாக இருக்கும்.
லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து
ஒரு ரன். தேர்ட் ஒன் இந்த முறை ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே கேப்பில் போயிருக்கு. பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா நீலமணி விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல. இந்த ஓவரில் வர்ற ஃபர்ஸ்ட் பவுண்டரி நவீன் பேட்டில் இருந்து வந்திருக்கு.
நான்கு ஓட்டங்கள்.
அவரோட ஃபோர்த் ஒன் இந்த முறை குயிக்கரான டெலிவரி செம்ம பேஸ் போட்டிருக்காரு.
அண்ணா, இந்த லாரியை கிரவுண்டுக்குள்ள விடாதீங்கண்ணா.
டாட் பால். ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. ஸ்டைலிஷாக ஆனார். மிட் விக்கெட்டில் மிகப்பெரிய ஆறு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
நவீன் பேட்ல இருந்து போன பாலில் பவுண்டரியை பதிவு பண்ணியிருந்தார். லாஸ்ட் ஒன் மோர் இதையும் கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு. பவுண்டரியான்னு பார்த்தா எல்லன் விரட்டி போய்க்கிருக்காரு. ஸ்டாப் பண்ணலன்னு நினைக்கிறேன்.
லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
பவுண்ட்ரி. இந்த பவுண்ட்ரியோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி கீரனூர் ஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க. ஸோ கடைசி வரைக்கும் நல்ல ஒரு எஃபர்ட் போட்டாங்க ஒரத்தநாடு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்களால மேட்சை வின் பண்ண முடியல.
ஆட்டத்தின் இறுதி பந்து.
விஸ்வா ஒரு ஒர்த்தான இன்னிங்ஸ் ஆடி கொடுத்துருக்காரு.